நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் ஊராட்சி ஒன்றியம் பிரதாபராமபுரம் பகுதியில் சுனாமி மற்றும் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட 399 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,36,33,000 மதிப்பிலான விலையில்லா வீட்டுமனை பட்டாக்களை மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு OS Maniyan அவர்கள் வழங்கினார்.
அவர்களிடம் முறையிட்ட போது அவர்கள் தனியாக எழுதும் வந்து தேதி என்ன, 28ஆம் தேதி கூட பட்டா வழங்கியாச்சு. இது உங்களுக்கு ஒரு பொன்னால் இல்லையா?
உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, இந்த மாதிரி சமூக பாதுகாப்பு திட்டங்களும் ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு தாலுகா ஆஃபீஸையோ கிராம நிர்வாக அலுவலகையோ தேடி வராம ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்காக நம்ம சிறப்பாக ஒரு ஏற்பாடு தமிழக அரசு.
கான்கிரீட் வீடு கட்டுவதற்காக பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா சொல்லி அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் அளிக்க வேண்டும் நீங்க எல்லாருமே. ஏன்னா கூரை வீடு நம்ம இருக்கிறது வந்து ஒரு புயல் தாக்கக்கூடிய பகுதி, பேரிடர் வரக்கூடிய பகுதி. இங்க வந்து கூரை வீட்டில் இருக்கிறது எப்பவுமே நம்மளுக்கு வந்து குறிப்பா வீட்டுல வயசானவங்களுக்கு ஒரு ஆபத்தான நிலை இருக்கும். ஸோ நீங்க எல்லாருமே பட்டா பெற்ற பிறகு கூரை வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் முதல் கட்டமாக உங்க வீட்டை பக்கா வீடாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். ஆண்கள் மீன் பிடிக்க சென்றாலும் பெண்கள் வந்து சும்மா இருப்பதில்லை. பல்வேறு வீட்டை நடத்துவதும் பெண்கள் தான். மீன் வியாபாரம், வலை பின்னுதல் போன்ற பல்வேறு மீன் பிடிக்கு உதவியாக இருக்கின்ற தொழில்களை செய்வதும் பெண்கள் தான். உங்கள் தொழில்களை இன்னும் மேலும் மேலும் வளர்த்தி கொண்டு போக வேண்டும். மீன் பிடிப்பவர்கள் மீனை பதப்படுத்துறதுக்கான நடவடிக்கை நீங்க எடுக்கலாம். உங்க மீன்பிடி கூட்டுறவு மூலமாக பதப்படுத்துவதற்கான நடவடிக்கை நீங்க எடுக்கலாம். அதிக லாபம் ஈட்ட முடியும். 200 ரூபாய்க்கு இடைத்தரகர்கள் கிட்ட விற்கிற மீனை பதப்படுத்தி நீங்க 400 ரூபாய்க்கு விற்கலாம். ஆல்ரெடி கருவாடு தயாரிக்கிறதுங்கிறது நான் நாகப்பட்டினம் மாவட்டத்துல பெரிய ஒரு பெண்கள் செய்யற பெரிய ஒரு.
நாம் இங்கு வழங்கப்படுகிற உதவி செய்கிற அதனுடைய மதிப்பு 1,36,33,000 ரூபாய் ஆகும். நம்முடைய அன்பு சகோதரர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், வருவாய் வழங்கப்படுகிற ஒட்டுமொத்த பட்டாவும் யார் பெயரால் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் அது மொத்தமும் நம்முடைய சகோதரிகளின் பெயரிலே தான் வழங்குகிறோம். நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகளின் பெயரிலே தான் வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டு நடைமுறைப்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நம்முடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும், அதிலும் குறிப்பாக பெண்கள் முன்னேற வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மிகப்பெரிய ஆசை. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய திட்டங்கள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா அது பெண் குழந்தைகள், மாணவிகள், அதற்கு பின்னால் வளரும் இளம் பெண்கள், அதற்கு பின்னால் திருமணம் செய்யக்கூடிய பெண்கள், அதற்கு பின்னால் குடும்பம் நடத்தக்கூடிய பெண்கள், இப்படி முதியவர்கள், இப்படி எல்லா வகையிலும் பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய முன்னேற்றம் என்பதிலே தான் அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து சேர்ந்தது. அதை தான் இன்றைக்கு ஒன்று விடாமல் நம்முடைய முதலமைச்சரான எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அத்தனை திட்டங்களையும் ஒன்று விடாமல் எதையும் குறைக்காமல் அம்மா அவர்கள் சொல்லிவிட்டு போனதையும் இன்றைக்கு நிறைவேற்றி தருகிற அரசாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கடலோர மக்கள் சுனாமியால் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளானார்கள். என்ன எப்படி அடிக்கும் என்ன இருக்குன்னே தெரியாது. தூங்கி எழுகிற பொழுது ஆழி பேரலை என்கிற மிக மோசமான ஒரு பேரழிவு கடலோரம் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுடைய வாழ்க்கையை கொள்ளை கொண்டு போய்விட்டது. தந்தையை இழந்த பிள்ளைகள், தாயை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், அண்ணன் தம்பிகளை இழந்த அக்கா, போர்க்கால நடவடிக்கை எடுத்து நம்முடைய மக்களை காப்பாற்றினார்கள் என்று சொன்னால் அது கண்டிப்பாக மிகையாகாது. நாம் எடுத்த புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் எடுத்த நடவடிக்கையை பற்றி கேள்விப்பட்டு பிற நாடுகளில் எப்படி இதை நீங்கள் சமாளித்தீர்கள், எப்படி இதற்கு நீங்கள் உதவுகிறீர்கள், எப்படி இந்த மக்களை நீங்கள் காப்பாற்றி இருக்கிறீர்கள், எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேட்ட நாடுகள் உண்டு. நான் நினைவுபடுத்த வேண்டும் தேவையில்லை, இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன். இல்லை என்கிற நிலை இருந்தது. நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நம்முடைய வருவாய் டிஆர்ஓ அவர்களும் ஆர்டிஓ அவர்களும் உடனடியாக அதற்கான ஏற்பாடுகளை செய்ய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து 15 தினங்களிலேயே உங்களுக்கு இந்த பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்து வழங்கப்பட்டிருக்கிறது.
அதற்காக நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு, நம்முடைய டிஆர்ஓ அவர்களுக்கு, ஆர்டிஓ அவர்களுக்கு, தாசில்தார் அவர்களுக்கு, இதில் பணியாற்றியிருக்கிற கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கு, வருவாய்த்துறை அலுவலர் பெருமக்கள், சர்வேயர் உட்பட அனைவருக்கும் உங்கள் சார்பிலே என்னுடைய நன்றியை நான் நேரத்தில் தெரிவித்து, கோரிக்கைகளை பற்றி எங்களுக்கு கடிதம் கொடுத்தார்கள், விண்ணப்பித்தார்கள், சொன்னார்கள். அவர்களுக்கு இப்பொழுது பட்டா வழங்கப்படுகிறது. இன்னும் ஒரு 15 தினங்களில் விழுந்தாமாவடியிலேயும் காமேஸ்வரத்திலேயும் வலை பின்னும் கூடம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்படும் என்பதை நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். செருதூர் மீன் உலர்தளம் 18.90 லட்சம், விழுந்தாமாவடி மீன் உலர்தளம் 18.90 லட்சம், விழுந்தாமாவடி மீன் உலர்தளம் அதே 18.90 லட்சம் மதிப்பீட்டில் உங்களுக்கு இந்த மீன் உலர்தளம் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அடிக்கல் நாட்டு விழா விரைவிலே ஒரு 15 தினங்களுக்கு உள்ளாக உங்கள் ஊரிலே நடத்தப்படும் என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பஞ்சாயத்தார்கள் என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த பட்டா கொடுக்கிற நிகழ்ச்சியை நாங்கள் ஊரிலேயே வைத்துக் கொள்கிறோம், எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுங்கள்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அடுத்து வரிசை எண் 8 வெண்மதி. யாரும் எழுந்திருக்காதீங்க சீட்ல இருந்து, அப்படியே அங்கேயே. தேவி. 10 குப்பம்மாள். தயார்படுத்துங்க.
வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கும் என்பதாலும் அதேபோல் கழிவுநீர் வாய்க்கால்கள் ஆகியவைகளும் மழைநீர் தேங்கும் வாய்ப்பு உள்ளதால் அதனை நாகை நகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் முழுவீச்சில் சுத்தம் செய்து வருகின்றனர். மேலும் தெரிகின்ற நீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி பெரும் சிரமத்தில் விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதால் நாகை நகராட்சி நிர்வாகம் 36 வார்டுகளிலும் குப்பைகளை அகற்றும் கழிவுநீர் வாய்க்காலில் சுத்தப்படுத்தி வருகின்றனர். டெங்கு உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் நாகை நகர மக்களை பாதிக்காத வண்ணம் கொசு மருந்துகள் அடித்தும் குப்பைகளை சுத்தம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நாகை நகராட்சிக்கு உட்பட்ட 36 வார்டுகளிலும் உள்ள அனைத்து தெருக்களிலும் நகராட்சி ஊழியர்கள் 10 10 குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று கொசு உற்பத்தியாகும் இடங்களை பார்வையிட்டு சுத்தம் செய்து கொசு மருந்துகள் அடித்து வருகின்றனர். அந்த வகையில் நாகை நகராட்சிக்கு உட்பட்ட 15, 16 ஆகிய வார்டுகளில் நகராட்சி ஊழியர்கள் தெரு தெருவாக சென்று கொசு மருந்து அடிக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி காவல் ஆய்வாளராக பணியாற்றியவர் அருள்குமார். கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி உயிரிழந்தார். அருள்குமாரை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு மயிலாடுதுறை மாவட்ட அனைத்து காவலர்கள் மூலம் நிதி திரட்டி முதற்கட்டமாக ரூபாய் 3,33,000 ரூபாயை உயிரிழந்த காவல் குடும்பத்தாரிடம் மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீநாத், சீர்காழி காவல் துணை கண்காணிப்பாளர் யுவப்பிரியா, மயிலாடுதுறை காவல் துணை கண்காணிப்பாளர் அண்ணாதுரை, மயிலாடுதுறை மாவட்ட தனிப்பிரிவு ஆய்வாளர் சதீஷ் மற்றும் சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் கொள்ளிடம் காவலர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக உயிரிழந்த சிறப்பு காவல் ஆய்வாளர் அருள்குமார் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மேடம் அப்படி திரும்பிங்க.
Nagai மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகா இருஞ்சியூர் அருள்மிகு ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
गणेशाय स्वाहा, महाकालत्वाय स्वाहा, महाकालनामये स्वाहा, महाएकदत्वाय स्वाहा, महानियामकाय स्वाहा, महाकलात्वाय स्वाहा, ஞானபந்தவே स्वाहा।
காரியத்தை நிறுத்தக்கூடாது. எப்படியாவது இந்த கும்பாபிஷேகத்தை.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
நேயர்களை, இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்த NTN நிகழ்வுகளின் பல்வேறு பகுதிகள் நிச்சயம் பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்திருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.